வணக்கம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து டெய்லி வந்து காலையில் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு வந்து நான் படி விட்டு கீழே இறங்கி வந்து நான் வந்து காம்பவுண்ட் சுற்றி வந்து வாக்கிங் போவேன் நான். அப்போ வந்து எங்கள் சைட்டில் வந்து ஒரு காம்பவுண்ட் சைட்லேயே வந்து ஒரு பாம்பு வந்து என் பின்னாடியே அதுவும் வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னவோ நம்ம பின்னாடி வர மாதிரி இருக்குதே அப்படின்னு லைட்டாக நான் வந்து கவனிக்காமல் நான் பாட்டுக்கு நான் வந்து ஃபோனில் வந்து பாட்டு போட்டுட்டு வாக்கிங் பண்ணுறது பழக்கன்றதுனால ப்ளூடூத்தை ஆன் பண்ணுறதுக்கு நான் பாட்டுக்கு அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். என்னவோ அரவம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படி திரும்பி பார்த்தா பாம்பு வருது. அது நான் அது என்னை பார்க்க அது வந்து நான் வந்து அதை பார்க்க சட்டுன்னு வந்து நான் வந்து திரும்பி பார்த்த உடனே அது பயந்து போய் அது என்னை பார்த்து பயந்து அது வந்து பைப்புக்குள்ளார போய் பூந்துடுச்சு, மழை தண்ணி வர பைப்புக்குள்ளார. அதுக்கப்புறம் நான் போய் செக்யூரிட்டிகிட்ட சொல்லிவிட்டு அவங்க வந்து செக்யூரிட்டி வந்து அவங்க ஃபயர் சர்வீஸை உடனே வரவழைச்சு அவங்க வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்க வந்து கொஞ்சமாக வந்து இது ஊற்றினாங்க. அவங்க வந்து petrol இருந்தது, பெட்ரோலை வச்சு கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு உடச்சி விட்டாங்க பைப்பை ஒரு இடத்துல நடுவில் உடச்சி விட்டாங்க. உடச்சி விட்டு அந்த ஒரு பையன் ஒன்று வச்சு அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அது ஆனால் வந்து சட்டால்னு ஒரு செகண்ட் தான், அப்புறம் கண் மறைகிற நேரத்தில் அது வந்து மறைஞ்சு வெளியில் ஓடிடுது. நம்ம பார்த்துட்டே இருந்தாலும் நாங்களும் ஒரு 4-5 பேர் பார்த்துட்டே இருந்தோம், கண் அமைக்கிற நேரத்தில் வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஓடி போய் சட்டுன்னு வந்து அவங்க வந்து ஒரு இது வந்து குச்சி வச்சுருந்தாங்க, அதை வச்சு அவங்க வந்து குத்திட்டாங்க. அடியெலாம் படலை, நல்லாவே இருந்துச்சு. அது பிடிச்சி அப்புறம் வந்து அரிசி சாக்கு கேட்டாங்க அவங்க. அரிசி கொடுக்குற அந்த ஒரு பையில வந்து போட்டு கயிறெல்லாம் வச்சு அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க கிண்டியில் போய் அவங்க அதை வந்து ஒப்படைச்சிருவோம், அவங்க வந்து எங்கேயாவது ஒரு மலைப்பகுதியோ இல்லை காட்டு பகுதியிலையோ கொண்டு போய் அதை விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் வந்து இத்தனைக்கும் வந்து அது ரொம்ப பரபரப்பான ரொம்பவும் சவுண்டு உள்ள இடம் அது. அந்த இடம் அவ்வளோ சந்தடி உள்ள இடம் அது, மெயின் ரோடான இடம் அது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து பாம்பு வந்து வந்திருக்குன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பிறகு அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பாம்பு வந்து இந்த மாதிரி தான் பைப்புக்குள்ளார அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஏதோ பீரோக்குள்ளாரையோ இல்லை இப்போ ஏதோ பெட்டிக்குள்ளார ஏதாவது ஒரு இடத்துல வந்து அது வந்து பதுங்கி இருந்ததுன்னா வந்து நீங்கள் மண்ணெண்ணெய், petrol இல்லைன்னா வந்து deisel இந்த மாதிரி வந்து எது கையில் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் தெளித்து விட்டாலே போதும், ஊற்றணும்னு கூட அவசியம் கிடையாது. தெளித்து விட்டாலே அந்த ஸ்மெல் வந்து அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது வெளியில் வந்துடும். நாம் அதுக்கு பிறகு அதை வந்து பிடிச்சிடலாம். நாம் ஒரு பக்கெட்டோ இல்லைன்னா சாக்கு வச்சு பிடிச்சிட்டு கூட நம்ம எங்கேயாவது காட்டில் கொண்டு போய் விடலாம், அடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்மளே கூட அதை வந்து ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். ஃபயர் சர்வீஸு ஒரு சில இடங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் நமக்கு வந்து அவங்க வரமாட்டாங்க, வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதுக்குள்ளார இது ஓடிடும். ஸோ நீங்களாக பிடிக்கணுன்னா இந்த மாதிரி முயற்சியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து இதெல்லாம் இந்த செடியெலாம் வச்சா வரும், இந்த செடி வச்சா வராது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அந்த செடி மேலே அது மேயும், பாம்பு வராதுன்னு சொல்கிற அந்த செடி மேலேயே வந்து நாங்கள் வந்து அடிச்சிருக்கிறோம் அந்த மாதிரியெல்லாம். ஸோ அதனாலலாம் ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி சுத்தமாக இருந்தால் வராது அப்படின்லாம் கிடையாது. சுத்தமாக இருந்தாலும் வருது, சுத்தம் இல்லைனாலும் அது வந்து பதுங்கி பத்திரமா இருக்குது.
மற்றபடி இது கண்ணில் படுது, சுத்தமாக இருந்தால் நம்ம கண்ணில் படுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது அது. நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.